கேரள மாநிலம் வயநாடு, முண்டக்கை, சூரல்மலை, அட்டமலை போன்ற 3 கிராமங்களிலும் நிலச்சரிவு ஏற்பட்டது. அதில் 3 கிராம மக்கள் சிக்கிய நிலையில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். 400க்கும் மேற்பட்டோர் இறந்த நிலையில் அவர்களை சடலமாக மீட்கப்பட்டனர். இந்த நிலையில் ஏராளமானோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் இந்திய இராணுவம், தேசிய பேரிடர் மேலாண்மை குழு, மத்திய மாநில மேலாண்மை குழு என அனைத்து மீட்பு குழுவினரும் தீவிரமாக மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியில் CSI Emmanuel ஆலயத்தின் கிளை சபை உள்ளது. இந்த சபையை சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கோவை போதக செகரம் மற்றும் உதகை CSI தூய திரித்துவ ஆலயம் சார்பில் ஆயர் ஜெரி ராஜ்குமார் தலைமையில் பாதிரியார் கிறிஸ்டோபர் மற்றும் சபையை சேர்ந்தவர்கள் பலர் சேர்ந்து 2,50,000 மதிப்புள்ள நிவாரணப் பொருட்களை அங்குள்ள CSI Emmanuel ஆலயத்திற்கு எடுத்துச் சென்று முகாமில் உள்ள 20 குடும்பங்களுக்கு வழங்கினார்கள்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Kerala மாநிலத்திலே வயநாடு பகுதியிலே இப்படிப்பட்ட நிவாரண பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நிவாரண மீட்பு பொருட்கள் தேவை என்று சொல்லும் பொழுது உடனடியாக கோயம்புத்தூர் மட்டுமல்ல, நீலகிரி மாவட்டத்தில் இருக்கின்ற திருச்சபைகள், அது குறிப்பாக ஹோலி ட்ரினிட்டி பாஸ்டரேட் மூலமாக இன்னும் மற்ற சபைகள் மூலமாக உடனடியாக பொருட்கள் சேகரிக்கப்பட்டு அதை ஒரு குட்ஸ் கேரியர் மூலமாக அனுப்பப்படக்கூடிய அளவிலே இவர்களும் நேராக சென்று அந்த பணிகளை செய்து நிறைவுபடுத்தி வந்திருக்கிறார்கள். தென்னிந்திய திருச்சபை கோயம்புத்தூர் திருமண்டலத்தின் மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த டெவஸ்டேட்டிங் லேண்ட்ஸ்லைட்ஸ் மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு இறை வேண்டுதல் ஜெபிப்பது மட்டுமல்லாமல் திருச்சபைகள் நிறுவனங்கள் மூலமாக நிவாரண பொருட்கள் சேகரிக்கப்பட்டு அதை முதலாவது ஒரு பகுதியாக 2 நாட்களுக்கு முன்னதாக கோயம்புத்தூர் ரேஸ்கோர்ஸ் அலுவலகத்திலிருந்து ஒரு பேருந்து மூலமாக, ஒரு லாரி மூலமாக சுமார் 500 குடும்பங்களுக்கு போதுமான அளவிலே நிவாரண பொருட்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது. அங்கே அந்த பொருட்களை வாங்கியும் இருக்கிறார்கள். தொடர்ந்து இன்னும் உதவி செய்ய கோயம்புத்தூர் திருமண்டலத்தின் மூலமாக நாங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறோம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.